கள்ளிக்குடி வட்டம் இலுப்பகுளம் கிராமத்தில் அருள்பாலித்து வரும் சென்னன் வகையறாவிற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ நொண்டி சோனையா சாமி திருக்கோயில் நூதன விக்கிரக மகா கும்பாபிஷேகமானது ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு மணிக்கு இலுப்பகுளம் கோவில் வீட்டிலிருந்து வீதி ஊர்வலமாக எடுத்து வந்து கோவிலில் முதலியாக முதல் முதல் கால யாகசால பூஜையானது ஆரம்பிக்கப்பட்டு அடுத்த நாள் காலை ஏழு இருபது மணிக்கு மேல் ஒன்பது முப்பது மணிக்குள் இரண்டாம் கால யாகசால பூஜையானது நடைபெறும். அதனைத் தொடர்ந்து ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் கடம் புறப்பாடாகி நூதன விக்கிரக மகா கும்பாபிஷேகம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து ஆராதனைகளும் அலங்காரம் தீபாராதனை நடைபெறும். கும்பாபிஷேகம் முடிந்தவுடன் அன்னதானமும் நடைபெற இருக்கின்றது. அதிசமயம் கிராமத்தில் உள்ள அனைத்து தரப்பு பொதுமக்களும் இந்த இலுப்பகுளம் ஸ்ரீ நொண்டி சோனியாசாமி கும்பாபிஷேக விழாவிலும் அதனைத் தொடர்ந்து நடக்கக்கூடிய தீபாராதனையிலும் சிறப்பு பூஜைகளிலும் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல் நடைபெறக்கூடிய வீதி ஊர்வலமாக சிலை ஊர்வலத்திலும் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ நொண்டி சோனியா சாமியினுடைய அருளையும் பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்போடு கிராமத்தின் சார்பாகவும் இலுப்பகுளம் நொண்டி சோனியா சாமி கும்பிடும் சென்னன் வகைரா பங்காளிகள் சார்பாகவும் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்துகின்றோம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு நொண்டி சோனியாசாமி மேலத்தெரு வழியாக வீதி ஊர்வலமாக எடுத்து வந்து கோவிலில் முதல் யாகசால பூஜையானது நடைபெறும். அதனைத் தொடர்ந்து அடுத்த நாள் காலை திங்கட்கிழமை இரண்டாம் கால யாகசால பூஜை கடம் புறப்பாடாகி விக்கிரக மகா கும்பாபிஷேகம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து சிறப்பு பூஜைகளும் நடைபெற இருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் நடைபெற இருக்கின்றன. இந்த சிறப்பு பூஜைகளுக்கும் கும்பாபிஷேக விழாவிற்கும் அன்னதானத்திற்கும் கிராம பொதுமக்கள் தாங்களால் இயன்ற நன்கொடைகளை வாரி வழங்குமாறும் அனைத்து தரப்பு பொதுமக்களும் இந்த கும்பாபிஷேக விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறும் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ நொண்டிச்சோனியா சாமியினுடைய அருளையும் பெற்றுச் செல்லுமாறு இலுப்பகுளம் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் இலுப்பகுளம் நொண்டிச்சோனியா சாமி கும்பிடும் சென்னன் வகைரா பங்காளிகள் சார்பாகவும் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.